எனக்கு ஒரு டவுட்டுங்க, என்னென்னா பாருங்களேன், இது என்ன மரம்னு பாருங்கள், முருங்கை மரம் தானே. இந்த முருங்கை மரம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் வந்து எதுக்கு இதை வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா, கம்பளி பூச்சி வந்து அதிகமாக அந்த மரத்தில் வரும்னு சொல்லிட்டு தான் இந்த மரத்தை முன்னாடி வைக்கக்கூடாது, வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடாது. அந்த கம்பளி பூச்சி வந்து உடம்புல ஒட்டும், உடம்பு அப்படியே பிச்சிக்க ஆரம்பிக்கும். அந்த காரணத்தினால தான் இந்த முருங்கை மரத்தை வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ இருக்க அது பேச்சுவாக்கில் அது மாறி என்ன பண்ணாங்க, வீட்டுக்கு முன்னாடி முருங்கை மரத்தை வைக்கக்கூடாது, அது வந்து நம்ம வம்சத்துக்கு சரி இருக்காது. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, முருங்கை மரத்தை அந்த கல்யாணம் ஆகாத ஆகாதவங்க வெட்டக்கூடாது, சின்ன பசங்க வெட்டக்கூடாது, நிறையா காரணத்தை சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து நான் சும்மான்னு நினைக்கிறேன். அப் அந்த காலத்தில் பூச்சி பூ அதிகமாக இந்த முருங்கை மரத்தில் அண்டும், கம்பளி பூச்சி அதிகமாக பரவும், உடம்புக்கு கேடுன்னு சொல்லிட்டு தான் அதை பண்ணாங்க. மற்றபடி முருங்கை மரத்தை வெட்ட வெட்டக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன் புரியுதுங்களா? ஆனால் இது இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அது தெரியுது. அந்த காலத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது இன்னும் வேறு மொழியாக அதை அது அவங்களுக்கு பதிந்துச்சு சொல்லலாம். புரியுதுங்களா? நம்மளுக்கு வந்து தெரியும் அந்த முருங்கை மரம், நம்ம எல்லா மரமும் நமக்கு ஒன்று தான். ஆனால் இவங்க வந்து இந்த முருங்கை மரத்தை வெட்டணும், சின்ன பசங்க வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பொருளை கிளப்பிகிட்ருக்காங்க. இன்னொரு மரம் பார்த்திங்கன்னா, அங்கே ஒரு மரம், பெரிய மரம் இருந்துச்சுங்க, காமிக்கிற மரங்க. அந்த மரம் நல்லா காய் வச்சுது, நல்லா ஹைட்டாக போய் காய் வச்சுது, நல்லா பறித்து தின்னுக்கிட்டு இருந்தோம் சாம்பார் வச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அதை வெட்ட வெட்ட சொல்லிட்டாங்க, வெட்டியாக தான் ஆகணும், இல்லைன்னா குடும்பத்துக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருதாணை மருதாணி செடி மருதாணி செடியும் வீட்டுக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது இருக்கலாமா? அதையும் எனக்கு அது எனக்கு தெரியல என்னன்னு. அதை மட்டும் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இருக்கலாமா கூடாதான்னு. மற்றபடி மருதாணிலாம் இங்கே ஒன்றுக்கு ரெண்டு மூணு இடம் வச்சுருக்குங்க. வீட்டில் விசேஷம்னா அவங்க கடைக்கு இது வாங்காமல் இங்கே பறித்து அப்படியே வச்சுக்குவாங்க. ஆனால் அதையும் இருக்கக்கூடாது. ஆனால் பறித்து வைக்கும்போது மட்டும் நல்லா வச்சுக்கிறாங்க. ஆனால் அதை திரும்பி அந்த ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க, இருக்கக்கூடாது வீட்டுக்கு, அது அது வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு சொல்லுங்கள். இங்கே ஒரு முருங்கை மரம் வச்சுருக்கேன் பாருங்க. இதுக்கு வீட்டுக்கு கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது, பட் இருந்தாலும் ஓகே தான். இது யார் தள்ளி தான் இருக்குன்னு விட்டாங்க. இது இன்னும் இன்னொரு ஆள் வந்தால் அதை வெட்டுங்க அப்படிம்பாங்க. ஒரு ஆளுக்கு ஒன்று சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுக்கெல்லாம் நம்ம எல்லா மரமும் எல்லா செடி தாவரம் எல்லாம் ஒன்று தான். பார்த்தீங்களா?